ரெண்டே நிமிஷத்துல காணாம போன உங்க Driving License உங்க கையில இருக்கிற மொபைல் போனை பயன்படுத்தி எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கறத அந்த வீடியோல பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள்ல போய் Driving License தேடுங்க. அதுக்கப்புறம் Driving License போட்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு மேல டாப்ல பாத்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீசஸ் இருக்கும், அதை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ள இருக்கக்கூடிய பல ஆப்ஷன்ல Driving License ரிலேட்டட் சர்வீசஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இடத்துல நீங்க எந்த மாநிலத்துல Driving License வாங்குனீங்க அப்படிங்கறத கேட்டிருப்பாங்க. அதுல ஒருவேளை நீங்க தமிழ்நாட்டுல Driving License வாங்கியிருந்தீங்கன்னா தமிழ்நாடு செலக்ட் பண்ணுங்க. ஒருவேளை வேற ஏதாவது மாநிலமா இருந்தா அந்த மாநிலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அதுல லெஃப்ட் சைடு டாப்ல பாத்தீங்கன்னா அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி பல ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல டிஎல் சர்ச் அப்படிங்கறத தொட்டுருங்க. தொட்டதுக்கு அப்புறம் உங்க மொபைல் நம்பர் கேட்கும். அதுல உங்க மொபைல் நம்பர் தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு கீழ இருக்கிற கேப்சா அப்படிங்கிற ஆப்ஷன்ல அதுக்கு கீழ இருக்கிற கேப்சாவை தப்பு இல்லாம டைப் பண்ணிட்டு ஜெனரேட் ஓடிபி அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ நீங்க கொடுத்த உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு கேப்சா கேட்கும். அந்த கேப்சாவையும் தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு சப்மிட் ஓடிபி அப்படிங்கறத தொட்டுருங்க. அடுத்ததா உங்க Driving License பத்தி இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி பல கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இதுல இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நீங்க பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. முதல்ல மேல இந்த இடத்துல இருக்கிற license ஹோல்டர் நேம் அப்படிங்கிற இடத்துல Driving License ல நீங்க என்ன பேர் கொடுத்திருக்கீங்களோ அந்த பேரை தப்பு இல்லாம டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல உங்க பிறந்த தேதியை கரெக்டா டைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கீழே கேப்சான்னு கேட்டிருப்பாங்க. வழக்கம் போல அதுல கேப்சாவை கரெக்டா டைப் பண்ணிருங்க. அவ்வளவுதான். இந்த மூணு கேள்விக்கு மட்டும் நீங்க கரெக்டா பதில் சொன்னா போதும். மத்தபடி எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அடுத்ததா கீழே இருக்கிற சர்ச் அப்படிங்கறத தொட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி உங்க Driving License நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய பேரு, அதுக்கப்புறம் உங்களுடைய அப்பா பேரு, அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே ஸ்கிரீன்ல வந்துரும். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அதுல இருக்கிற Driving License நம்பர் மட்டும் மறக்காம ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இப்போ காணாம போன உங்க Driving License ஓட டிஎல் நம்பரை நாம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த டிஎல் நம்பரை வச்சு உங்க Driving License ஐ எப்படி டவுன்லோட் பண்றது அப்படிங்கறத பாத்துடலாம். இப்போ இதே ஸ்கிரீன்ல கீழே பாத்தீங்கன்னா டேஷ்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தொட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல அப்ளை ஃபார் டூப்ளிகேட் டிஎல் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் படிச்சுட்டு கீழ இருக்கிற கன்ஃபார்ம் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ்ல டிஎல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நாங்க முன்னாடியே ஒரு பேப்பர்ல உங்களை எழுதி வைக்க சொன்னோம்ல, அந்த Driving License நம்பரை இதுல தப்பு இல்லாம என்டர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கீழே டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிற இடத்துல உங்க டேட் ஆஃப் பர்த்தையும் தப்பு இல்லாம என்டர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கேப்சா அப்படிங்கிற இடத்துல கீழ இருக்கிற கேப்சாவையும் தப்பு இல்லாம என்டர் பண்ணிட்டு I agree அப்படிங்கிற பாக்ஸ்ல டிக் கொடுத்துட்டு அதுக்கு கீழேயே இருக்கிற கெட் டிஎல் டீடைல்ஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ காணாம போன உங்க Driving License இப்போ ஸ்கிரீன்ல தெளிவா காட்டிரும். அதுக்கப்புறம் பிரவுசர்ல மேல இருக்கிற அந்த மூணு புள்ளியை தொட்டு ஷேர் அப்படிங்கறத தொட்டீங்கன்னா கீழேயே பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல பிடிஎஃப் அப்படிங்கறத தொட்டீங்கன்னா இந்த license அப்படியே உங்க போன்ல சேவ் ஆயிரும். எப்ப என்னால இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் போன்ல எல்லாம் காட்ட முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பேஜுக்கு அப்புறம் இருக்கிற ஆப்ஷன்ல அடுத்தடுத்து போனீங்கன்னா அதுல கேட்டிருக்கிற டீடைல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அது போக பணமும் கட்டினீங்கன்னா டூப்ளிகேட் Driving License உங்க வீடு தேடியே வந்துரும். அதே மாதிரி உங்க Driving License ஓட நம்பர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு நெக்ஸ்ட் ஜென் பரிவாகன் அப்படின்னு தேடினீங்கன்னா இந்த மாதிரி அரசாங்கத்தோட அப்ளிகேஷன் ஒண்ணு வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த ஆப்புக்குள்ள போனீங்கன்னா கிரியேட் my virtual DL அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டுருங்க. உள்ள கேட்டிருக்க டிஎல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல நாம முன்னாடி கண்டுபிடிச்ச Driving License நம்பரை தப்பு இல்லாம என்டர் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்க டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு ஆட் my driving license அப்படிங்கறத தொட்டீங்கன்னா உங்க போனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கரெக்டா என்டர் பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படிங்கறத நீங்க தொட்டாலே போதும், உங்களுடைய விர்ச்சுவல் Driving License இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி உங்க போனோட ஸ்கிரீன்ல வந்துரும். இனி இந்த Driving License காட்டி கூட போலீஸ் யாராவது கேட்டாங்கன்னா இந்த license காட்டியே நீங்க ரோட்ல வண்டி ஓட்டிக்கலாம்.